Kanniyakumari மாவட்டம் இரணியலில் டாஸ்மாக் பாரை மூட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக கூறி உத்தரவு நகலுடன் சென்ற நாம் தமிழர் கட்சியினர் மது குடித்துக் கொண்டிருந்தோரை வெளியேற்றிவிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர். தங்களுக்கு உத்தரவு நகல் கிடைக்கவில்லை என போலீசார் மற்றும் வட்டாட்சியர் தெரிவித்ததால் பாரை பூட்டிவிட்டு அங்கேயே கட்சியினர் அமர்ந்து கொண்டனர். இதையடுத்து உத்தரவு நகல் கிடைத்ததும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்ததால் கட்சியினர் கலைந்து சென்றனர்.
இந்த இவ்வளவு ஜங்ஷன்ல எந்த வித நாம்ஸும் ஃபாலோ பண்ணாம இதை அனுமதிக்க முடிஞ்ச உங்க அதிகார மையத்துக்கு இதை நிரந்தரமா மூட மட்டும் முடியாது.
இந்த ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லுங்க.
நாங்க ஐம்பது பேர்
இந்த ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லுங்க.
நாங்க இங்க பாருங்க மேடம், மாவட்ட ஆட்சித்தலைவர் அங்க நிரந்தரப்படுத்துங்க.
இல்லீகலா திறந்த உங்களுக்கு லீகலா இதை க்ளோஸ் பண்ண என்ன ப்ராப்ளம் மட்டும் சொல்லுங்க.
இதற்கிடையில் நாங்கள் எங்கே சென்று மது அருந்துவது என பாரிலிருந்து வெளியேற்றப்பட்ட குடிமகன் ஒருவர் காவலரிடம் புலம்பிய காட்சிகளும் வெளியாகியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.